வணக்கம், நான் உங்கள் சென்னை இந்தியன் ரவி பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season seven day eighty eight. இன்னைக்கு பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா டிக்கெட் டு ஃபினாலேல ரெண்டு டாஸ்க் நடந்தது. ஸோ நாட்கள் முடிய முடிய பார்த்தீங்கன்னா ரெண்டு டாஸ்க்கு மூணு டாஸ்க்கு நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டே கில் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல அர்ச்சனாவும் விஜயும் ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்து அவங்கள உட்கார வச்சு பேசிட்டு ஸ்டே கில் அப்படின்ற போர்டை காட்டணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேராக பேசிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக அதில் வின் பண்ணது பார்த்தீங்கன்னா ரவீனாவும் விசித்ராவும் வின் பண்ணாங்க. அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் நிறையா கிடைச்சது. அதுக்கு அடுத்த ரெண்டாவது கேம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லைட் அப்படின்ற கேமு. நிறைய பல்ப்ஸ் வச்சுட்டு அதை ஸ்விட்ச் ஆன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுற மாதிரி, அதுக்கப்புறம் அதை பிக் பாஸே ஒரு கவுண்ட் எடுத்துட்டு அதை அந்த ஸ்கோர் மூலியமா யார் வின் பண்ணான்னு சொன்னாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தினேஷ் கலந்துக்கிட்டாரு, பூர்ணிமா கலந்துக்கிட்டாங்க, விஷ்ணு கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதில் ஃபைனலாக வின் பண்ணது நிறையா ஸ்கோர் எடுத்தது பார்த்தீங்கன்னா விஷ்ணு வின் பண்ணாரு. ஸோ விஷ்ணுக்கும் பூர்ணிமாக்கும் நிறைய பாயிண்ட்ஸ் கிடைச்சது. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு டாஸ்க்குமே முடிஞ்சது இன்னைக்கு. ஓவராலாக நிக்சனும் விஷ்ணுவும் நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க டிக்கெட் டு ஃபினாலேல. பட் டிக்கெட் டு ஃபினாலே போனால் கூட மக்களோட ஆதரவு யாருக்கு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கமெண்ட் பண்ணுங்க.